மன்னவரே உம்மை விட்டு
உம்மை விட்டு
மறந்து இருக்க முடியாது.
முடியாது.
என்னை விட்டுட்டு போகாதீங்க தான்.
ஆஹா,
இதோ பாருங்கள், நீங்களும் உங்க வீட்டுக்கு போக வேண்டாம்.
நானும் என் வீட்டுக்கு போகல,
நீங்க போட்டு கொடுத்தீர்களே ஆறு லட்சம் பொன், நான் அப்படியே நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது கண்ணு கெட்டாத தூரத்துல போய் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
அத்தனையும் போட்டுட்டு வந்திருக்கேன். அவன் இது வித்தாது பழச்சுக்கிட்டான் அத்தான் அப்படின்னு சொல்லி அப்படியே கட்டி பிடிச்சா பாத்தீங்களா, இந்த வேதியனுக்கு வந்த கோபம்லாம் எங்கேயோ போயிட்டு.
அப்படியே ஐசா குளிந்துட்டான்.
கிழவி
ஒன்றரை கண்ணி
சும்மாவா சொன்னா கிழவி இருக்குமிடம் முழுதும் கேடாய் முடிந்து விடும். நல்ல வேளை பாட்டி மாதிரி யாரும் கவனிக்கல. அப்படி சரி இரு, நீ எப்படி இடிக்க நீ நான் பாக்குறேன்.
உனக்கு தங்கத்துல இடி வரல
இடி வரல இடி பண்ணி.
அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சிட்டு சொன்னா, அத்தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் இதுக்கு முன்னாடி வெயில்ல வந்ததே கிடையாது, உங்களை தேடி இந்த வெயில ஓடி வந்தோம் பாத்தீங்களா, நல்லா கவனிங்க, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, அதனால நம்ம ரெண்டு பேரும் ஒரு மரத்தினல உட்கார்ந்து இலை
அம்மா முத்தத்து வெயில் முதல்ல பட்டது கிடையாது. ஆமா, எங்கேயாவது ஒரு இணல் அமர்ந்திருந்து
இளைப்பாரி, அப்புறம் நீங்க எங்க கூப்பிடுறீங்களோ அங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கவனிங்க. அந்த காட்டுல உட்கார்ந்து இளைப்பாறலாம் என்று அப்படியே எட்டி பார்த்தாங்க.
எங்கேயாவது நிழல் இருக்கிறதா என்று ஏறெடுத்து பார்க்கின்றார்கள்.
அங்கே உட்கார்ந்து பேசுகின்ற அளவுக்கு ஆலமரமோ அரச மரமோ,
எந்த பெரிய மரங்கள் இனங்கள் எதுவுமே இல்லை.
பொதுவாகவே மரங்கள் எந்த மரங்களும் அங்கே கிடையாது.
ஆனால் அங்கு இருப்பது என்ன?
சரி
நெருக்க நெருக்கமாக இன்று கொண்டிருப்பதால்
கூட்டம் கூட்டமாக அடர்த்தியாக நின்று கொண்டிருப்பது அனைத்தும் கள்ளி மரங்கள்.
சரி,
அந்த கள்ளி மரத்து இணல் வந்து ரொம்ப கூட்டமா இருந்ததுனால கள்ளி மரத்து இணல் நல்ல கெட்டியா இருந்தது.
அடர்த்தியா இருந்துச்சு.
அந்த அடர்த்தியான கள்ளி மரத்து இணல்ல ஒருத்த உட்கார்ந்தாங்க.
ஆஹா,
உட்கார்ந்து இவ சொன்னாத்தான் எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, உங்க மடியில கொஞ்சம் நான் படுத்துக்கிடட்டுமா?
ஆ படிச்சல உன்ன மாதிரி ஆளுக்கு படுக்கிறதுக்கு தானே எழுபது ஏக்கர் எண்பது சென்ட் அகலத்துல விரிச்சு வச்சிருக்கேன்.
என்னது?
ஆக ரெண்டு பேரும் கள்ளி மரத்து இணல்ல உட்கார்ந்தார்கள்.
சரி, அம்மா
உட்கார்ந்து விடயமிட்டு இருவேறும்
இருவேரும்
வெற்றிலையை தின்று கொண்டு
நின்று கொண்டு
மடமடன்று வருகுதையா
அவர்
வயிர் முடி கோதுமன்றால்
போதும் அந்த
பழிகாரன் பெண் பகர்த்தே
பார்த்து
பகிர்ந்து வாயிற் கோதிடவே
ஏகோதிடவி
வழி நடந்த சடைவாலே
வழி நடந்த சடவாலே
மனிதனிலே தூங்கிவிட்டார்.
வழி நடந்த சடவாலே அவன் மனிதநீரே தூக்கிவிட்ட
அப்படியே நல்லா கவனிங்க. வேதியன் மடியில தலை வச்சு படுத்தா.
படுத்தா.
இவன் தலைமுடியை வருடி கொடுத்துக்கிட்டே இருந்தான்.
ஆஹா, இப்ப தூங்குறாளே தூக்கம், இதுதான் இவ வாழ்க்கையில தூங்க வேண்டிய நிரந்தர தூக்கம்னு இவளுக்கு தெரியாது.
தூங்கிட்டான்,
சரி.
நல்லா தூங்கிட்டான்.
நல்ல காற்று வேற இளம் தெண்டலா வீசிச்சு பாத்தீங்களா?
இவன் அப்படியே லட்சுமி முகத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த வானத்துல இருக்க வேண்டிய நிலவி
ஒரு பெண்ணாக வடிவெடுத்து இவன் மடியில தலை வச்சு படுத்துற மாதிரி இருந்துச்சு. இந்த முகத்தை பாக்குற இதுக்கு முன்னாடி ஒரு லட்சம் கொடுக்கணும்.
ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் கொடுத்தா தான் அந்த முகத்தை பார்க்க முடியும்.
இன்னைக்கு அதே மாதிரி கொஞ்ச நேரம் இலவசமா, இலவச தரிசனம் இருக்குல்ல கோயில்ல, அதே மாதிரி அவன் முகத்தை பாக்குறதுக்கு இலவசமா தரிசனம் கொடுன்னு சொன்ன சண்டாளி விட்டாளா?
ஆமா. ஆஹா.
ஆனா பாரு,
ஆ, தானே வந்திருக்கு.
அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா இந்த கதையை அப்படியே விட்டிருந்தா முடிஞ்சிருக்கும்.
நமக்கு இந்த பாட்டு வந்திருக்காது.
அப்படியே முகத்தை பார்த்து ரசித்துக்கிட்டு இருந்த வேதியன் அப்படியே பார்வை கொஞ்சம் கீழே இறக்கினான்.
வென வந்துட்டு ஆறு லட்சம் பொன் வேதியன் கொடுத்தது.
கழுத்துல என்ன போட்டிருக்கிறா? யார் கொடுத்தது?
ஆறு லட்சம் பொன் பொருள்களை பார்த்தான் வேதியன்.
சரி.
பச்சிலையில் மருந்து தந்தை
அமர்ந்து தந்தே
பழிகாரி மகள் அல்லவோ,
மகளல்லவோ
ஆறு லட்சம் பொன்னுடாமை
உன்னுடமை
அடைக்கலமா வைத்திருக்க
வைத்திருக்க
வேறு தோளில் செய்யாமல்
வேறு தொழில் செய்யாமல்
வீட்டில் இருந்து
வேறு தொழில் செய்யாமல்
போடு போடு.
வீட்டில் துண்டிட.
இதுவரை லட்சுமி நம்ம மேல உள்ள பாசத்துல நம்மளை தேடி வந்திருக்கான்னு நினைச்சான்.
ஆமா.
ஆனா
இந்த நகையை பார்க்க பார்க்க இவன் மனசுல என்றான், இந்த சண்டாளி
ஆஹா, மடி மீது படுத்திருக்கின்றாளே இந்த லட்சுமி, இவள் சாதாரணமானவளா?
அவ தாய் கிழவி மட்டும் சதிகாரி இல்ல,
ஆஹா.
பச்சிலையில் மருந்து தந்த பழிகாரி மகள். இவன் நம்மளை தேடி எதுக்கு வந்திருக்கா?
இன்னும் அரைகுறை நம்ம கிட்ட பொருள் இருந்துச்சுன்னா
மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா எல்லாம் தடவி எடுத்துடலான்னு பார்த்து ஏற்கனவே தடவி தடவி தான் தலையில முடிய இல்லாம போச்சு இருக்கிறது.
சரி. ஆமையா.
நல்லா தூங்கிட்டா அப்படியே கலத்தி கொண்டு போயிட்டோம்னா
நல்லா தூங்கிட்டா. ஆறு லட்சம் பொண்ணை அப்படியே அசுகை தெரியாம களத்துக்கு
வேற வேலை செய்யணுங்கிற அவசியமே கிடையாது.
கட்டில் போட்டு திங்கல
அப்படி மனசுல நான் தான் நித்திரையை தான் அறிந்து நெஞ்சதிலே வைரம் கொண்டான்.
வைராக்கியம் கொண்டார்.